தீய சக்திகள் என்பது அசுர, பிசாசு, பேய் அல்லது இருள் நிறைந்த ஆற்றல் என கூறப்படுகிறது. ஆன்மா என்றால் வெளிச்சம், தீய சக்திகள் என்றால் இருள். மேகம் மறைத்த சூரியன் போல சூழலில் நல்லதை தடுத்து குழப்பம், கோபம், பொறாமை, பயம் போன்ற உணர்வுகளை அதிகரிக்கும் தன்மையுடையவை. இதைத்தான் நெகட்டிவ் எனர்ஜி என்று அழைப்பார்கள். ஆன்மாவிற்கு இயற்கையாக இருக்கும் அமைதியை கெடுத்து உள்ளே ஒருவிதமான குழப்பத்தை உண்டாக்கி தன்னிலை மறக்க வைக்கும் தன்மை எதிர்மறை ஆற்றலுக்கு உண்டு. இதில் ஆன்மா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை இழக்கும் அபாயமும் உள்ளது என்கின்றனர். ஆன்மா என்பது சிவனின் ஒளி அணு போன்றது. அதற்கு இயல்பாகவே அன்பு, ஞானம், அமைதி, கருணை ஆகிய நான்கு குணங்கள் உள்ளன. ஆனால் ஆன்மா மாயை எனும் மூடு படலத்தால் மூடப்பட்டால் அந்த ஒளி வெளிப்படாது. அந்த சமயமே மனிதன் தன்னுள் இருக்கும் நல்லவைகளை இழந்து தீய சக்திகளுக்கு பணிந்து போகிறான். இதனால் அவனது நற்பெயருக்கு களங்கமும் வந்து சேர்கிறது. இவ்வுலகில் நன்மை என்று ஒன்று இருக்கும் வரையிலும் தீமை என்ற ஒன்று இருப்பதுதான் சத்தியம். நம்மால் முடிந்தவரை பிறரிடம் பகை வளர்க்காமல் அனைவரிடமும் இரக்கம் மற்றும் அன்பு செலுத்தி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிடித்த தெய்வங்களை வணங்குவோம். நேர்மறை ஆற்றலை வளர்ப்பதன் மூலம் ஆன்மாவிற்கும் மனதிற்கும் வாழ்விலும் மகிழ்ச்சி, அமைதி, நிம்மதி மற்றும் நற்பெயர் சேர்ப்போமாக.